1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். 340வது பக்கத்தில் இருக்கிறது. 2ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசிக்கலாமா? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்திருக்கிறார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வருஷம் முழுவதுமாக ஆண்டவர் நடத்தும்படியாக இன்றைக்கு இந்த மூன்றாவது நாள் ஆண்டவருடைய வார்த்தைக்காக நான் ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசின ஒரு வார்த்தை, அவர் சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி அவர்களை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைக்க போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். ஆமென். இந்த வசனத்தை விசேஷமாக பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்னாள் என்கிற ஒரு சகோதரி ஆண்டவரை புகழ்ந்து எழுதுகிற இந்த வார்த்தையாக இந்த வார்த்தை காணப்படுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் நாச்சியாராலே அவருடைய வீட்டிலே இருக்கிற பலராலே வருத்தப்படுத்தி சந்தோஷம் எதுவுமே இல்லாமல் ஆண்டவருடைய ஆலயத்திலே போய் அப்படியே கண்ணீர் விட்டு மனம் கசந்து அழுது தன்னுடைய இருதயத்தை உடைத்து ஊற்றினாள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவளுடைய ஜெபத்தை கேட்டார், அவளுடைய கண்ணீரை கர்த்தர் கண்டார். அவளுக்கு ஒரு நல்ல ஆண் குழந்தையை ஆண்டவர் கொடுத்தார். அந்த குழந்தையை கொடுத்த உடனே ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற பாடல் தான் இது. என்னுடைய ஆண்டவர் ஒரு சிறியவனை குப்பையிலிருந்து அவனை எடுத்து ராஜாக்களோடு அவர் நிறுத்த வைக்கிறார், பிரபுக்களோடு அவரை நிறுத்த வைக்கிறார் என்கிறதை இந்த தேவனுடைய பிள்ளை சொல்லுகிறார். இந்த நாளிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு இந்த வாக்குத்தத்தத்தை தருகிறார். நீங்கள் ஒருவேளை சிறியவர்களா இந்த இடத்திலே இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்திலே இருக்கிற எல்லாரை விட நீங்கள் குப்பையிலே கிடக்கிற வாழ்க்கையை போல உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகள் அவமதிக்கப்படுகிற பிள்ளைகளாய் காணப்படலாம். மற்ற குடும்பத்தையும் உங்களுடைய நண்பர்களையும் சொந்தங்களையும் இல்லை என்றால் கூட படிக்கிற பிள்ளைகளையும் பார்க்கும்போது உங்களுடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு குப்பையிலே இருக்கிறது போல இருக்கலாம்.
அவர்கள் உயர்த்தப்படுவதற்கு, வளருவதற்கு, சம்பாதிப்பதற்கு, இந்த உலகத்திலே சாட்சியாய் நிற்பதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த 2019வது வருடம் ஆண்டவர் ஒரு கூட்டத்தை ஆசீர்வதிக்க போகிறார். ராஜாக்களோடு ஒரு கூட்டத்தை கர்த்தர் நிறுத்த போகிறார். பிரபுக்களோடு போட்டியிடுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் நிறுத்த போகிறார். அந்த கூட்டம் சாதாரணமானவர்கள் அல்ல. வேதம் சொல்லுகிறது, குப்பையிலே இருந்து சிலரை எடுத்து, ஒதுக்கப்பட்ட சிலரை எடுத்து, ஒடுக்கப்பட்ட சிலரை எடுத்து கர்த்தர் ராஜாக்களோடு அமர செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கரங்களை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நானும் என் குடும்பமும் குப்பையிலே கிடக்கிறது போல கிடக்கிறோமே, மிகவும் சிறியவர்களாய் இருக்கிறோமே. ஆனால் ஆண்டவர் இந்த வருடத்திலே உயர்ந்த இடத்திலே நிறுத்துவதற்கு கர்த்தர் யாரை தெரிந்து கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் சிறியவர்களை தான் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். ஆமென். இந்த கூட்டத்திலே யார் அதிகமாய் சிறியவர்களாய் இருக்கிறீர்களோ, யார் நான் சிறுமைப்பட்ட இடத்திலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களோ, ஆண்டவருடைய சிந்தை, ஆண்டவருடைய எண்ணம் மனிதனை உயர்த்துவது பெரிய மனிதர்களை அல்ல, கர்த்தர் சிறியவர்களையே உயர்த்துகிறார். வேதத்திலே நீங்கள் வாசிக்கும் போது 1 கொரிந்தியர்ல நீங்கள் வாசிக்க முடியும். 1ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே 25வது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நம்ம வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். இந்தபடி தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷனுடைய ஞானத்திலும் அதிக ஞானமாய் இருக்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷனுடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது. எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாமிசத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியங்களை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்படுகிறவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஆமென் சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் ஒரு மனிதனை உயர்த்த நினைப்பாரே ஆனால் கர்த்தர் யாரை உயர்த்துவதற்காக தெரிந்து கொள்ளுகிறார் என்றால், இந்த வசனம் சொல்லுகிறது, ஞானிகளை அல்ல. ஒரு ஞானியை வெட்கப்படுத்துவதற்கு என்னுடைய ஆண்டவர் இன்னொரு ஞானியை தெரிந்து கொள்ளவில்லை. பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்த இன்னொரு பலம் உள்ளவர்களை தெரிந்து கொள்ளவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக கர்த்தர் பைத்தியங்களை தெரிந்து கொள்ளுகிறார். உலக பார்வையிலே மனிதர்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஞானிகளாக இன்றைக்கு இருக்கலாம். உலகம் ஒருவேளை அவர்களை ஞானிகள் என்று சொல்லலாம். இவன் ஒரு பெரிய ஞானி, இவன் ஒரு பெரிய வித்வான் என்றெல்லாம் சொல்லலாம். கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய பார்வைக்கு அது பைத்தியமாயிருக்கிறதாமாமா. ஆமென் சொல்லுங்கள். உலகத்திலே நீங்கள் சொல்லலாம், இவர் மிகப்பெரிய பலசாலி, ஐயோ இவருக்கு பின்பாக பெரிய புயபலம் இருக்கிறது என்றெல்லாம் மனிதர்கள் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அது அவருடைய பார்வைக்கு பலவீனமாயிருக்கிறது. ஆனால் உலகத்தினுடைய பார்வைக்கு நீங்கள் பைத்தியமாய் தெரிவீர்களே ஆனால், மனிதர்களுடைய பார்வைக்கு நீங்கள் பலன் குறைந்தவர்களாய் தெரிவீர்களே ஆனால், கர்த்தர் உங்களை எப்படி பார்க்கிறார்னா பலமற்றவர்களாய் அல்ல, பலசாலிகளாய் கர்த்தர் பார்க்கிறார். ஒன்றும் இல்லாதவர்களாய் அல்ல, கர்த்தர் உங்களுக்கு சகலமும் இருக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களுக்கு பார்க்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லும் போது சொல்லுகிறது, தான் இந்த உலகத்திலே ஆண்டவர் ஊழியம் செய்யும் போது தன்னோடு கூட ஊழியம் செய்வதற்கு ஆண்டவர் 12 பேரை தெரிந்து கொள்ளுகிறார். அந்த காலத்திலே ரோம ராஜ்யம் இருந்தது. நிறைய பெரிய பெரிய ஞானவான்கள் இருந்தார்கள், பரிசேயர் இருந்தார்கள், சதுசேயர் இருந்தார்கள், நிறைய ஜனங்கள் இருந்தார்கள், சமுதாயத்திலே மதிப்பான பலர் இருந்தார்கள். ஆண்டவர் தன்னோடு கூட ஊழியத்திற்கு அழைக்கும் போது ஒரு பணக்காரரை போய் ஆண்டவர் தேடவில்லை, இல்லை என்றால் ஒரு ஞானியை போய் ஆண்டவர் கூப்பிடவில்லை. கர்த்தர் தன்னுடைய ஊழியத்திற்கு அவர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனதற்கு பிறகு இந்த முழு உலகத்தையும் சந்திப்பதற்கு ஆண்டவர் யாரை தெரிந்து கொண்டார் என்றால், பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, கல்வி அறிவு இல்லாதவைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அவர்கள் சில இடங்களிலே போய் பிரசங்கம் பண்ணும் போது எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாமா, ஐயோ இவங்க கல்வி அறிவு இல்லாதவங்களாச்சே, இவங்க படிக்க தெரியாதவங்களா இருக்கு ஆச்சே, இவங்க சாதாரணமான மீன் பிடிக்கிற தொழில வந்தவங்களாச்சே, இவங்களை போய் ஆண்டவர் செலக்ட் பண்ணி இருக்கிறாரு. ஒன்றுமே இல்லாத, படிப்பு இல்லாத, ஞானிகளாய் இல்லாத அவர்களை கர்த்தர் தமக்கு சீடர்களாய் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டது மட்டுமல்ல, அந்த சீடர்களை கர்த்தர் யார் மத்தியிலே அனுப்பினார் என்றால் படித்தவர்கள் மத்தியிலே அனுப்பினார். அவர்களுடைய வார்த்தையினாலே ராஜாக்கள் மனம் திரும்பினார்கள். அவர்களுடைய ஜெபத்தினாலே பெரிய பெரிய அற்புதங்கள் நடந்தது. மரித்தவர்களை உயிரோடே கர்த்தர் எழுப்பினார். இந்த உலகத்திற்கு சுவிசேஷத்தை பரப்பிக்கிற ஒரு மிகப்பெரிய சாட்சிகளாய் கர்த்தர் அவர் நிறுத்தினார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் தெரிந்து கொள்ள போகிறேன் ஞானிகளை அல்ல, நான் தெரிந்து கொள்ள போகிறேன் பலம் உள்ளவர்களை அல்ல, பலனற்றவர்களும் ஒன்றுக்கும் உதவாதவர்களும் சிறுமையிலே கிடக்கிறவர்களும் குப்பையிலே கிடக்கிறவர்களையும் கர்த்தர் 2019 ஆண்டு உயர் ஸ்தலங்களிலே கொண்டு போய் நிற்க பண்ணுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்க முடியும்?
இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் பலனற்று போய் வந்திருக்கலாம், திடனற்று போய் வந்திருக்கலாம். என் குடும்பம் குப்பையிலே கிடக்கிறதே, என்னை யார் தெரிந்து கொள்ள முடியும், என்னுடைய பிள்ளைகளை யார் தெரிந்து கொள்ள முடியும்? எல்லாரும் ஒதுக்கப்படலாம். அநேக இடத்துல போய் உன் பிள்ளைகள் தோல்வி அடைந்து கடந்து வந்திருக்கலாம், நீங்கள் தோல்வி அடைந்து கடந்து வந்திருக்கலாம். ஐயோ எனக்கு இந்த திறமை இல்லை, ஐயோ எனக்கு இந்த ஞானம் இல்லை, ஐயோ எனக்கு இந்த பின்பலம் எதுவுமே இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஆண்டு உங்களையும் என்னையும் தான் கர்த்தர் உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைக்க போகிறார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை செலுத்தலாம். இந்த வருடம் ஆண்டவர் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளும் தான் யார் அதிகமாய் சிறுமைப்படுத்தப்படுகிறார்களோ அவர்களை தான் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். ஆமென் சொல்லுங்கள். நேற்றைக்கு இரவு எனக்கு இந்த வார்த்தை தியானிக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் ஆண்டவர் எவ்வளோ பெரிய ஆண்டவர், என் ஆண்டவர் எவ்வளோ பெரிய ஞானி. கர்த்தர் தெரிந்து கொள்ளும் போது அவர் ஞானிகளை தெரிந்து கொள்ளல, அவர் தெரிந்து கொள்ளும் போது பலமுள்ளவர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளாம குப்பையில கிடக்கிற நம்மை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். பரிசுத்த வேதாகமம் சொல்லும் போது சாமுவேல் எழுதின புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலே 8வது 9வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, இப்பொழுதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற ஜனத்திற்கு அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்து வந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களுக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் உள்ள பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். நான் என் எஜமானாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்பு போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் வரைக்கும் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி நாட்டினேன். வேதம் சொல்லுகிறது, ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து ராஜாவாய் நான் வைத்தேன். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாம். தாவீது ஒரு மிகப்பெரிய ராஜாவாய் உயர்த்தப்பட்டான். ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் அவனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அவன் படித்ததினாலே அல்ல, இல்லையென்றால் அவன் ஒரு பெரிய பலசாலினாலே அல்ல. வேதம் சொல்லுகிறது, ஆடுகளுக்கு பின்பாக போய்கொண்டிருந்த ஒருவனை கர்த்தர் அரசனாய் மாற்றினார். நான் விசுவாசிக்கிறேன், அப்படிப்பட்ட ஆடுகளுக்கு பின்னாடி ஓட்டி கொண்டிருந்த ஒரு மனுஷனை அரசனாய் மாற்ற முடியுமே ஆனால் உன் பிள்ளையை கர்த்தர் ராஜாவாய் மாற்ற முடியும். நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் தலை தூக்கி நிற்க முடியும். சமுதாயத்தில் சாட்சியாய் நிறுத்த பண்ண முடியும். கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். இந்த 2019வது வருடம் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். கர்த்தர் ஞானிகளை அல்ல, உங்களையும் என்னையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். அது மட்டுமல்ல, எஸ்தர் எழுதின புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, எஸ்தர் ஒரு மிகப்பெரிய ராஜாத்தியாய் மாற்றப்படுகிறாள். ஆனால் தன்னுடைய தகப்பனும் தாயும் இல்லாத ஒரு அனாதை தான் இந்த எஸ்தர். அப்பா அம்மா யாருமே இல்லை. தன்னுடைய சிறிய தகப்பனுடைய, அப்படின்னா தன்னுடைய பெரியப்பாவுடைய பையன் மொர்தெகாய் தான் இந்த எஸ்தரை வளர்த்து வந்தார். அவர் தான் இந்த மகளை வந்து அவ்வளவு தூரம் வளர்த்தினார். ஆண்டவரை பற்றி நிறைய கற்றுக் கொடுத்தாள். ஆனா அம்மா அப்பா இல்லாத அந்த எஸ்தரை, அனாதையான அந்த எஸ்தரை கர்த்தர் அரசியாய் கர்த்தர் மாற்றினார். ஆமென். என்னுடைய ஆண்டவருடைய செலக்ஷன், என்னுடைய ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் எப்பவும் பெரியவர்கள் பட்சத்திலே அல்ல. புறக்கணிக்கப்படுகிறீர்களா? உங்களை தான் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். ஒன்னும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களை தான் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். எனக்கு பலனே இல்லை ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை தான் தெரிந்து கொள்ளுகிறார். நான் என்ன செய்ய போறேன்? வெளி தோற்றத்துக்கு அப்படி இருந்தாலும் என்னுடைய உள்ளத்துக்கு உள்ள ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்களா? கர்த்தருடைய பார்வை உங்கள் மேலும் உங்களுடைய குடும்பத்தின் மேலும் திரும்புகிறது. ஹல்லேலூயா. ஆமோதிக்கிறவர்கள் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ரெண்டு கரங்களை உயர்த்தி நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வாக்கு தத்தத்தை நம்புறேன், இந்த வாக்கு தத்தத்தை நம்புறேன். ஓ ஹல்லேலூயா. இந்த வருஷம் நான் பார்க்க போகிறேன், நம்முடைய திருச்சபையிலே பார்க்க போகிறேன். அநேகர் சாட்சி சொல்ல போகிறீர்கள். என்ன சாட்சி தெரியுமா? ஒன்னும் இல்லாத என்ன கர்த்தர் உயர்த்திட்டார் பாஸ்டர். ஒன்னும் இல்லாத என்ன என் பிள்ளைகளை கர்த்தர் மகிமைப்படுத்தி விட்டார். நான் பிரயோஜனமற்று கிடந்தேன், ஞானம் இல்லாம இருந்தேன், பணம் இல்லாம இருந்தேன். ஆனா கர்த்தர் என்னையும் என் பிள்ளைகளையும் தெரிந்து கொண்டு என் சொந்தங்கள் மத்தியில் ஒரு பெரிய சாட்சியாய் கர்த்தர் நிறுத்தினார். எத்தனை பேர் ஆமோதிக்க போறீங்க? இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இன்றைக்கு இந்த இருக்கிற இடத்துல ஒரு சிலரை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். நீங்க தான் உடைஞ்சு வந்தீங்க சிஸ்டர், பிரதர், நீங்க தான் உடைஞ்சு போய் வந்தீங்க. ஐயோ நான் ஒண்ணுமே இல்லை, நான் குப்பையில கிடக்கிறது போல கிடக்கிறேன், நான் சிறுமையானவனாய் கிடக்கிறேன். எல்லா இடத்திலையும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டு, எல்லா இடத்திலையும் வேண்டாம் என்று துரத்தப்பட்டு, ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஆண்டு நான் உன்னை தெரிந்து கொள்ளுகிறேன், உன்னை தான் தெரிந்து கொள்ளுகிறேன், பிள்ளையை தான் தெரிந்து கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா.